Friends, IREL துறையில் தான் வந்து ஒரு புதிய வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து உங்களுக்கு எக்ஸாம் கிடையாது, மார்க்கை வச்சு தான் வந்து ஷார்ட் லிஸ்ட் வந்து பண்ண போகிறாங்க. ஸோ கல்வி தகுதினா நீங்கள் குறைந்தபட்சம் டிப்ளமோ முடித்தவங்க, ஐடிஐ முடித்தவங்க, பிஇ முடித்தவங்க, டிகிரி முடித்தவங்க வந்து இதுக்கு எலிஜிபிள் தான். ஸோ இதுக்கு வந்து உங்களுக்கு அப்ளை பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப்லைன் மோட்லேயும் நீங்கள் அப்ளை பண்ணணும், ஆன்லைன்லேயும் நீங்கள் வந்து ரெஜிஸ்டர் பண்ணுற மாதிரி இருக்கும். லாஸ்ட் டேட் வந்து செவன்டீன்த் அக்டோபருக்குள்ளார நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ அந்த வேலைக்கான Notification, Application டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official notification. So IREL India லிமிடெடில் தான் வந்து பாருங்கள் இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து எங்கேருந்து இந்த வேலைவாய்ப்பு உங்களுக்கு வந்திருக்குன்னா நம்ம தமிழ்நாட்டில் வந்து கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட்லேருந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து இங்கேயே கொடுத்துருக்காங்க பாருங்கள், கிராஜுவேட், அப்புறம் டெக்னீஷியன், அதுக்கப்புறம் ட்ரேட் அப்ரண்டிஸில் வந்து உங்களுக்கு வந்து எடுக்கிறாங்க. ஸோ இங்கே கொடுத்துருக்கிற மாதிரி உங்களுக்கு வந்து கிராஜுவேட் அப்ரண்டிஸ்க்கு வந்து இப்போ நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தால் எலக்ட்ரிக்கல் சிவில் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து இதில் வேகன்சி வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி குவாலிஃபிகேஷன்னா எலக்ட்ரிக்கல்னால் நீங்கள் பிஇயில் வந்து எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ் வந்து நீங்கள் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். சிவில்னா நீங்கள் பிஇயில் சிவில் முடிச்சவங்க அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்து டெக்னீஷியன் அப்ரண்டிஸ்க்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா மெக்கானிக்கல் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து பாருங்கள் டிப்ளமோவில் மெக்கானிக்கல் முடிச்சவங்க அப்ளை பண்ணலாம். அதே மாதிரி எலக்ட்ரிக்கல்னா டிப்ளமோவில் எலக்ட்ரிக்கல், சிவில்னா சிவில் முடிச்சவங்க அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்து ட்ரேட் அப்ரண்டிஸ்க்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தால் நீங்கள் ஃபிட்டர் ட்ரேடில் அப்ளை பண்ணுறீங்கன்னா ஐடியில் வந்து ஃபிட்டர் ட்ரேட் வந்து நீங்கள் முடிச்சிருந்தா எலிஜிபிள், எட்டு வேகன்சி இருக்குது. அதே மாதிரி எலக்ட்ரிஷியன்னா ஐடியில் வந்து எலக்ட்ரிஷியன் ட்ரேடு முடிச்சவங்க அப்ளை பண்ணலாம். மெக்கானிக் மோட்டார் வெஹிக்கிள்னா ஐடியில் வந்து மெக்கானிக் மோட்டார் வெஹிக்கிளுக்கான ட்ரேடு முடிச்சவங்க அப்ளை பண்ணலாம். இந்த மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி லேப் அசிஸ்டன்ட்டில் வந்து பாருங்கள் கெமிக்கல் பிளான்ட்டுக்குமே உங்களுக்கு வந்து இதில் போஸ்டிங் இருக்குது. இதில் வந்து பிஎஸ்சியில் வந்து நீங்கள் கெமிஸ்ட்ரி முடிச்சவங்க அப்ளை பண்ணிக்கலாம். அதே மாதிரி வந்து பாருங்கள் கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டர் அண்ட் ப்ரோக்ராமிங் அசிஸ்டன்ட்ல வந்து நீங்கள் முடிச்சவங்களும் அப்ளை பண்ணுற மாதிரி இந்த பாஸா கேட்டகரிக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது மாதிரி வந்து ஒரு ஒரு கேட்டகரிக்கும் வந்து குவாலிஃபிகேஷன் வந்து உங்களுக்கு வேரி ஆகும். அதே மாதிரி இதில் வந்து பார்த்தோன்னா இது அப்ரண்டிஸ் டைப்பில் தான் வந்து எடுக்கிறதுனால ஸோ டியூரேஷன் ஆஃப் ஒர்க் வந்து பாருங்கள் உங்களுக்கு எல்லாம் ஒன் இயர் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து ஸோ அந்த பிளம்பர் கார்பெண்டர் ட்ரேடு மட்டும் உங்களுக்கு டூ இயர்ஸ் வந்து ஒர்க் டியூரேஷன் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த வேலைக்கு வந்து உங்களுக்கு எக்ஸாம் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. உங்களுக்கு வந்து ஷார்ட் லிஸ்ட் பண்ணி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக இன்டர்வியூ தான் இருக்க போகுது. அதாவது டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் மட்டும் தான் வந்து இருக்க போகுது. ஷார்ட் லிஸ்ட் வந்து எப்படி பண்ணுவாங்கன்னா உங்களோட மார்க்கை வச்சு தான் வந்து ஷார்ட் லிஸ்ட்டே வந்து பண்ணுவாங்க. ஸோ ஏஜை பொறுத்த வரைக்கும் பாருங்கள் உங்களுக்கு குறைந்தபட்சம் பதினெட்டு, அதிகபட்சம் இருபத்தஞ்சு வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். இது இல்லாமல் எஸ்சி எஸ்டியில் வரீங்கன்னா ஃபைவ் இயர்ஸ் வரைக்கும் உங்களுக்கு ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் இருக்குது. அதே நீங்கள் வந்து ஓபிசினா உங்களுக்கு த்ரீ இயர்ஸ் வரைக்கும் இருக்குது. பிடபிள்யூடி இருந்தால் டென் இயர்ஸ் வரைக்குமே உங்களுக்கு ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் வந்து இருக்குது அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா போஸ்டிங் வந்து நீங்கள் மோர் தென் ஒன் போஸ்ட்டுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணக்கூடாது அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்காங்க. அதையுமே நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க பாருங்கள், பேசிஸ் ஆஃப் மெரிட் லிஸ்ட்னே கொடுத்துருக்காங்க. உங்களோட மார்க்கை வச்சு தான் வந்து பார்த்தோன்னா இதில் வந்து ஷார்ட் லிஸ்ட் வந்து பண்ணுவோம் அப்படிங்கிறது வந்து இந்த இடத்துல தெளிவாக கொடுத்துருக்காங்க, பேசிஸ் ஆஃப் மெரிட் லிஸ்ட்னு. ஸோ அதை வந்து நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். அதே மாதிரி வந்து பாருங்கள், ஸோ இதில் எப்படி நீங்கள் வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்குன்னா இங்கே வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ அப்ரண்டிஸ்ஷிப் இந்தியா டாட் ஓஆர்ஜின்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். அந்த வெப்சைட்டில் போய் நீங்கள் ட்ரேட் அப்ரண்டிஸ் கேட்டகரிக்கு அப்ளை பண்ணுறவங்க அந்த வெப்சைட்டில் அப்ளை பண்ணிக்கலாம். அப்படி இல்லை நீங்கள் வந்து கிராஜுவேட் இல்லைனா டெக்னீஷியன் அப்ரண்டிஸ்க்குலாம் அப்ளை பண்ணுறீங்கன்னா அந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுறவங்களாம் nats dot education dot gov dot இந்த வெப்சைட்டில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ரெண்டு வெப்சைட் கொடுத்துருக்காங்க.
அதில் ட்ரேட் அப்ரண்டிஸ்க்கு வந்து தனியாக இருக்குது. அதே மாதிரி வந்து கிராஜுவேட் டெக்னீஷியனுக்கு வந்து தனியாக ஒரு வெப்சைட் கொடுத்துருக்காங்க. இதில் ரெண்டில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஏதோ ஒரு வெப்சைட்டில் வந்து நீங்கள் வந்து ஸோ எந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ண போகிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி அந்த வெப்சைட்டில் போய் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். நீங்கள் அப்ளை பண்ணி முடிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா உங்களுக்குன்னு ஒரு ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் ஒன்று ஜென்ரேட் ஆகும். அந்த நம்பரை வந்து நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா வந்து கீழேயே வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் கொடுத்துருக்காங்க. இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து கரெக்டாக நீங்கள் இதே ஃபார்மேட்டில் வந்து ஏ ஃபோர் சைஸ் பேப்பரில் வந்து நீங்கள் வந்து ரெடி பண்ணிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து கரெக்டாக ஏ ஃபோர் சைஸ் பேப்பரில் நீங்கள் ரெடி பண்ணிவிட்டு இதில் கொடுத்துருக்கிற மாதிரி ஃபோட்டோ வந்து பேஸ்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க பாருங்கள், போர்ட்டல் ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர்னு கொடுத்துருக்காங்க. அது வந்து என்னென்னா நான் சொன்ன பற்றில மேலே அந்த அப்ரண்டிஸ்ஷிப் போர்ட்டலில் வந்து நீங்கள் வந்து ரெஜிஸ்டர் பண்ணணும். ரெஜிஸ்டர் பண்ணி முடிச்சது உங்களுக்குன்னு ஒரு ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் ஒன்று ஜென்ரேட் ஆகும். அந்த நம்பரை எடுத்துகிட்டு வந்து இங்கே கரெக்டாக ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் அதில் ரெஜிஸ்டர் பண்ணாமல் விட்டிங்கன்னா இங்கே ஃபில் பண்ண முடியாது, அப்ளிகேஷனே வந்து ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. ஸோ அதனால் வந்து அதில் ரெஜிஸ்டர் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கான நம்பர் ஜென்ரேட் ஆகும். அந்த நம்பர் எடுத்துகிட்டு வந்து இதில் போட்டுட்டு ஆதார் நம்பர் வந்து இதில் ஃபில் பண்ணிக்குவாங்க. அதுக்கப்புறம் உங்களோட நேம்லேருந்து, ஃபாதர் நேம்லேருந்து, மதர் நேம்லேருந்து, நேஷனாலிட்டி, இந்த மாதிரி வந்து உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாம் நீங்கள் கரெக்டாக ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். இதெல்லாம் நீங்கள் ஃபில் பண்ணி உங்களோட சர்டிஃபிகேட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் வந்து கரெக்டாக செல்ஃப் அட்டஸ்டாக அதில் இணைச்சு, ஸோ இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள் கன்னியாகுமரி அட்ரஸ், இந்த அட்ரஸுக்கு தான் நீங்கள் வந்து போஸ்டரில் வந்து நீங்கள் சென்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள் செவன்டீன்த் அக்டோபருக்குள்ளார நீங்கள் வந்து சென்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ ஸ்பீட் போஸ்ட்டில் வந்து நீங்கள் வந்து சென்ட் பண்ணிக்கோங்க. அதுதான் வந்து உங்களுக்கு மெயினாக கொடுத்துருக்காங்க. ஸோ ஸ்பீட் போஸ்ட்டில் நீங்கள் போஸ்ட் இல்லைனா வந்து ஸ்பீட் போஸ்ட் வழியாக கூட நீங்கள் வந்து சென்ட் பண்ணிக்கலாம். நார்மல் போஸ்ட் இல்லைனா ஸ்பீட் போஸ்ட்டில் கூட நீங்கள் சென்ட் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து பாருங்கள் ஷார்ட் லிஸ்ட் ஆனவங்க எல்லாத்துக்கும் வெரிஃபிகேஷன் வந்து இருக்கும். ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் நீங்கள் வந்து வெரிஃபிகேஷன் டைமில் வந்து நீங்கள் வந்து எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ விருப்பமும் தகுதியும் இருக்கிறவங்க இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.